Welcome back to my channel. Every morning வந்து பார்த்திங்கன்னா எழுந்ததுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து ஃபில்டர்லேருந்து எல்லாமே ஃபில் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் அன்றைக்கும் பானைக்கு தண்ணி, குடிக்கிற தண்ணி எல்லாமே ஃபில் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மார்னிங் வந்து டிஃபன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலையில் நேரமே எழுந்திரிச்சி சந்தகம் செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி இருக்கு இல்லையா, அதுதான் ஊற வச்சுருந்தேன். நான் வந்து ஒரு அரை படி பக்கமாக அரிசி ஊற வச்சுருந்தேன். இது வந்து ஒரு மிக்சியில் நம்ம மாற்றி அரைச்சிக்கணும். இந்த அரிசி அரைக்கும் போதே ஒரு மூடி தேங்காயை போட்டு அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த சந்தகம் வந்து நல்லா அந்த தேங்காய் வாசம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு நைஸ் பேஸ்ட்டாக வந்துட்டு மிக்சியில் பிரித்து பிரித்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போது இந்த மாதிரி வந்து சந்தக பேட்டர் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். சந்தகைக்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ் வந்து தேங்காய் பால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதேனால தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரெண்டு ஏலக்காய், ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதை அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து சந்தக மரம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச இடியாப்பம் மாவு வந்து பேட்டரை வந்து இட்லியாக ஊற்றி இந்த சந்தக மரத்தில் வச்சு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்தோம்னா நமக்கு சந்தகம் ரெடி ஆயிரும். இது வந்து ஆறிடுச்சுன்னா வந்து நமக்கு வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதனால் சூடாக அடுப்புலேருந்து எடுத்தெடுத்து உடனே உடனே ஒவ்வொன்றா ரெண்டாக நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா அந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாக போயிடும். தென் வெள்ளை சந்தகம் ரெடியானதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாமே தாளித்து தக்காளி சந்தகக்காக அதுவும் ஒரு சைடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த எல்லா ப்ரிப்ரேஷனும் முடிச்சுட்டு கடைசியாக சாப்பிட்ற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேங்காய் பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. சந்தகை, வெள்ளை சந்தகை, தாளிச்ச சந்தகை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ஸோ சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா எங்களது தோட்டத்துலேருந்து பாசிப்பயிரை எடுத்து உடச்சி வெயிலில் காய வச்சுட்டு இருந்தோம். அது அதுக்கான அதை பார்த்துட்ருக்கீங்க நீங்கள் இப்போ.
இந்த மிஷினை பயிற்சி எடுப்பது அரிது.
நெக்ஸ்ட்டு மத்தியானம் லன்ச் வந்துட்டு முட்டை ஃப்ரை பண்ணி பொடலங்காய் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆயில் ஊற்றாமல் ட்ரை ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி மிக்சியில் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். எக்கை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல் இல்லைன்னா வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பாத்திரம், குழியாக இல்லாமல் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பாத்திரம் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் தான் நம்ம வந்து முட்டையை வந்து இந்த மசாலா போட்டு வறுக்க ஈஸியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சைடு வந்து தோசைக்கல் வந்து சூடு பண்ணுறதுக்காக அடுப்பில் வச்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் வந்து அப்படியே பொரியல் மாதிரி பண்ணி வெந்துருச்சு. ஸோ தேங்காய் போட்டு புடலங்காய் ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு. புடலங்காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து வந்து முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்காக அந்த எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் வந்து நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா பவுடர், அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடணும். அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு அந்த ஆயிலில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ ஈவனாக நல்லா மசாலா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கட் பண்ண எக்கை வந்துட்டு பாயில் பண்ணி கட் பண்ண எக்கை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா தோசைக்கல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு கடைசியாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி பரட்டி எடுத்து வச்சுட்டா டேஸ்டான எக் ஃப்ரை ரெடி ஆயிரும். இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும்னா கடைசியாக வந்துட்டு நீங்கள் பெப்பர் கூட மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். பட் நான் இந்த பவுடர்லேயே பெப்பர் மிக்ஸ் பண்ணிக்கிறதுனால நான் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ எக் ஃப்ரை மசாலா ரெடி ஆகிடுச்சு. லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், புடலங்காய் பொரியல், எக் ஃப்ரை மசாலா இது எல்லாமே வச்சு ரசம் தயிர் இது வச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்துச்சு. ஐ டாக்டர்கிட்ட ஐ செக் பண்ணுறதுக்காக போக வேண்டிய இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் வெளில போயிருந்தோம். போயிட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்துட்டு ப்ரெட் வெஜ் sandwich உம் ஜூஸு, அப்புறம் கால்ஃப்ளவர் சில்லி இது எல்லாமே சாப்பிட்டுட்டு தென் ஈவினிங் போல் வீட்டுக்கு வரும்போது வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ ஈவினிங் வந்து வீட்டில் வாட்டர் மெலன் கட் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டாச்சு. ஸோ வேறு ஒரு vlogல மீட் பண்ணலாம். Thank you so.